அனைவருக்கும் terkattiman ரதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டியில வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து கலப்பு திருமணத்தை செஞ்சு வச்சிருக்காங்க. அது குறித்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்ரோலு. ஏப்பா நீங்க திருமணம் மட்டும் தான் செஞ்சு வைப்பீங்களா, இல்லை நைட்டு போய் விளக்கும் பிடிப்பீங்களா அப்படின்னு நான் கேட்கலங்க, கமெண்ட்ல போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொச்ச கொச்ச நிறையா போட்டிருக்காங்க. முதல்ல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திட்டுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அந்த பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களை பற்றி தான் ரொம்ப மனசு வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு இளைஞனும் இளைஞில ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க, உங்கள் பெற்றோர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்காண்டி எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பாங்க நினைச்சு பாருங்க. தூக்கத்தை தொலைச்சு, தங்களுடைய இன்ப துன்பங்களை தொலைச்சு, எவ்வளவு எவ்வளவு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் கனவுக்காண்டி தன்னுடைய தேவைகளை குறைத்து கொண்டு தியாகிகளாக வாழ்க்கை, ஒரு செருப்பு எடுக்காம, ஒரு சேலை எடுக்காம, களை எடுத்து நாத்து நட்டு எவ்வளவு பேர் படிக்க வைக்கிறாங்க, என்னென்ன பண்றாங்க. அந்த தியாகத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும் அப்படின்றத என்னோட கருத்து. ஏன்னா இந்த வள்ளுவன் ஒரு திருக்குறள் சொல்லிப்பார், தந்தை மகனுக்காற்றும் நன்றி அவையத்து முந்திருப்ப செயல். ஒரு தந்தையோட கடமை என்னன்னு வள்ளுவர் சொல்றாருன்னா, உங்க உன் பிள்ளைகளை இந்த கற்றோர் இருந்த அவையில நல்ல படிப்பாளி ஆக்கி வச்சிரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே வள்ளுவர் அடுத்து ஒரு குறள்ல என்ன சொல்றாரு, பிள்ளைகளுடைய கடமை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை இன்னொற்றான் கொள் என்னும் சொல். அதாவது ஒரு பிள்ளை செய்யக்கூடிய செயலை பார்த்து இந்த சமூகம் எப்படி பேசணுமா, இந்த மாதிரி ஒரு குழந்தைய பெற்றதற்கு அந்த தாய் தந்தை என்ன தவம் செய்தார்களோ அப்படின்னு பேசுற அளவுக்கு இருக்கணுமா. அதே தான் இன்னொரு திருக்குறள், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். சரிங்களா? இப்ப நீங்க செய்த இந்த செயலால சமூகம் உங்க தாய் தந்தை எப்படி பார்க்கும்? இங்க சில பேர் வந்து சொல்றாங்கல்ல, இந்த ஆணவ கொலை நடக்குது, அதெல்லாம் ஆணவ கொலையும் இல்லை, ஒரு மயிர் கொலையும் இல்லை. எந்த இடத்துல ஒருத்த தாய் தந்தையோட நம்பிக்கை உடையுதோ அந்த இடத்துலதான் அவங்க அந்த ஒரு ஆத்திரத்துல தான் பண்றாங்க. அதுதான் உண்மையிலே சொல்ல போனா அது வந்து நம்பிக்கை துரோக கொலை தான் அது பேரு. சரிங்களா? இதே கருத்தை பாஜகவும் சொல்லியிருக்காங்க, ரெண்டு கட்சிக்குமே சொல்றோம். இது வந்து அதாவது உண்மையிலேங்க இந்தியால வந்து ஒரு சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, 18 வயசு ஆச்சுன்னா பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு வன்முறை தெரியுமா? இதெல்லாம் வந்து உண்மையிலே நீங்க பெற்றோர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணணுங்க. ஏப்பா ஒரு திருமணம் செய்யறாந்தா ஒரு ஒரு தாயின் அல்லது தந்தையினுடைய அனுமதி இல்லாமல், ஒரு யாரோ ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் திருமணம் நடந்தா அந்த திருமணத்தை வந்து சட்டப்படி செல்லாது அப்படின்ற ஒரு வரையறையை கொண்டு வரணும். இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்து இப்படி பண்றாங்களே, இவங்க வந்து சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி வந்துச்சு.
சேகர் பாபு அவருடைய மகள் வந்து காதல் திருமணம் பண்ணாங்க, கொலை மிரட்டல் வருது அப்படின்னு மீடியாக்கள் வந்து சொன்னாங்க. அப்பெல்லாம் கூட்டியாந்து அந்த அம்மாவை கூட்டியாந்து இவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில அடைக்கலம் கொடுத்து அந்த திருமணத்தை பண்ணி வச்சிருக்கலாமே, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கலாமே, ஏன் பண்ணல? நம்ம சொல்றோம் ஏழை பாளையில வச்சு அரசியல் பண்ணுவாங்க. பெரிய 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 இடத்துக்கு போனா அவன் இவனை வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. அதே நடந்துகிட்டு இருக்கு. கலப்பு திருமணத்தால் ஜாதி ஒழியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதி ஒழியாது. சண்டை தான் தமிழருக்குள்ள முரண்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஊர்ல 2-3 சமூகங்கள் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க நான் பாக்குறது ஏதோ ஒரு 2 மாறி திருமணம் செய்யும் போது அந்த 2 பகைன்றது 2 சமூகத்தினுடைய பகையா போய் முடியுது. அப்படிதான் எல்லா ஊர்லயும் இவங்களோட வேலை அதுதான். அவங்க வந்து கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறாங்க, இல்லை கலப்பு திருமணத்தை ஆதரிக்கணும். இவங்க எடுக்கிற படங்களை பாருங்க, அவங்க கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிற புறம் பாருங்கன்னா, ஒரு எஸ்சி எஸ்டியில் இருக்க மக்கள், பிசி ஓபிசியில் இருக்க மக்கள் லவ் பண்ற மாதிரி தான் காமிப்பாங்க படத்துலையும் சரி. கலப்பு திருமணம் அப்படிதான். இவங்க வந்து ஜாதியை ஒழிக்கணும்னா எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து ஓபிசி மக்களை கல்யாணம் பண்ணி கலப்பு திருமணம்னா ஜாதி ஒழியும். அதே எஸ்சிக்குள்ளேயே வந்து 78 ஜாதியில வந்து திருமணம் பண்ணி ஜாதி ஒழிக்கிற மாதிரி எவனும் பேச மாட்டாங்க. அதே எஸ்சி எஸ்டிக்குள்ளேயே திருமணம் பண்ணி ஜாதி ஒழிக்கிற மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா அப்படிலாம் பேசினா அவனுக்கு அரசியல் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் இதுவரையில் ஜாதி கலப்பு திருமணம் செய்தவர்கள் எத்தனை பேர் ஜாதி சான்றிதழ் இல்லை என்று சான்றிதழ் வாங்கியுள்ளார்கள்? நீங்க வந்து ஜாதியை ஒழிக்கிறதுக்கு தான் திருமணம் பண்றாங்க, நாங்க ஜாதி இல்லைன்னு சொல்லி யாரோ சொல்லியிருக்காங்களா? இல்லையே. அந்த தாய் தந்தனுடைய ஏதோ ஒரு ஜாதியை தான் அந்த குழந்தைக்கு போறாங்க. ஏன்னா ஜாதி இருந்தா தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், இடஒதுக்கீடு இருந்தா தான் சமூக நீதி கிடைக்கும். சரிங்களா? இதனால வந்து இது சும்மா அரசியலுக்காண்டி மக்களை ஏமாத்தக்கூடிய ஒரு கண்வெட்டு குரலி வித்ததே இது வந்து. சரி, அப்படி இவங்க பேசுறாங்கல்ல, இங்க வந்து டிவிலாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுவாங்க. நான் சொல்லிக்கிறேங்க, ஜாதி வேணும், ஜாதி ஏன் வேணும்னா என்னுடைய வரலாறு இருக்கு, அதனால எனக்கு இடஒதுக்கீடு கிடைக்குது, அதனால சமூக நீதி பாதுகாக்கப்படுது. அது யார் என்ன அதாவது ஜாதின்றது சமஸ்கிருத சொல்லு, குடி அடையாளம். குடின்றது இருந்தா தான் யாரும் தமிழ்ன்றதை கண்டுபிடிக்க முடியும். அதுக்காண்டி நான் பயன்படுத்தினதை தவிர நான் ஆண்ட ஜாதி, நான் என்னுடைய அந்த பெருமை பேசுறதுக்காண்டி நான் சொல்ல, என்னுடைய பர்பஸ்க்காண்டி நான் சொல்றேன் ஜாதி இருந்து போகுது அப்படின்னு. அதனால இவங்க ஏன்னா சும்மா வெளியில வந்து புறமா காட்டுவாங்க. இந்த கோபிநாத்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி மேடையில பேசுவாங்க. அது அவன் பார்த்தா அவன் அப்பனுக்கே வந்து இந்த செட்டியாருன்னு சொல்லி போட்டு போஸ்ட் அடிச்சு விட்டாங்க. சும்மா டிவியில வந்து டிஆர்பி காண்டி இதெல்லாம் பேசிக்கிட்டு எதனாலும் ஒண்ணு பேசிக்கிட்டு தெரியலாம். நடைமுறையில அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அதாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னா அதோட கொள்கை என்னன்னா எளிமையா சொல்லலாம், முதலாளித்துவ எதிர்ப்பு, வர்க்கம், அதாவது உழைக்கும் மக்களுடைய மக்களின் உரிமைக்காண்டி பாடுபடுறது. இதுதான் வந்து கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய கொள்கை. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் விவசாயிகள் போராட்டம், விவசாயி மீது குண்டர் சட்டம் போட்டாங்க. இப்போ தூய்மை பணியாளர் போராட்டம், அவங்கள என்ன அடக்குமுறை ஒடுக்குமுறை பண்ணாங்க. செவிலியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், இப்படி போராட்டம் போராட்டம். இதுக்கெல்லாம் போய் எதுவுமே அவங்க துணைக்கு நின்றதில்லை. அதாவது உண்மையான இடதுசாரி, உண்மையான மார்க்சிஸ்ட் அப்படின்னா அதிகார வர்க்கத்தை நோக்கி எவன் கேள்வி கேட்கிறானோ அவன் தான். ஆனா இவங்க என்னன்னா மோடியை பார்த்து கேள்வி கேட்பாங்க, இங்க திமுக பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. டேய், முதலாளின்றது ஒரு குடும்பத்தோட ஆட்சியில தானே நாடே இருக்கு, அதை பத்தி கேள்வி கேளுங்கடா அப்படின்னு கேட்டோம்ல. அதனால இவர்கள் வந்து பிழைப்புவாதிகள். அதிகார வர்க்கங்களுக்கு அவங்க எதுவும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவங்க கொடுக்குற காசுலேயே அவங்க வந்து தேர்தல் நிதியை உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதனால நான் என்ன சொல்றேன், இந்த காதலர்கள் போறீங்கல்ல, அல்லது அடுத்து போகணும்னு நினைப்பீங்கல்ல, ஏன்னா இதெல்லாம் ஏன் செய்யறாங்கன்னா நாங்க இருக்கோம் நீங்க வாங்க அப்படின்றத ஒரு சிம்பாலிக்கா சொல்றாங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன், இந்த உலகினில் உங்கள் பெற்றோரை காட்டிலும் உங்கள் வளர்ச்சியிலும் உங்கள் அக்கறையில் உங்களுடைய நலனிலும் அக்கறை கொண்டவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. உங்களுக்கு ஒண்ணு அந்த பெற்றோருடைய இதயம் துடிக்கும் பாத்தீங்களா, அந்த துடிப்புக்கெல்லாம் இந்த இவங்கள மாதிரி கட்சி அரசியல் நடத்துறாங்க பாருங்க, அதெல்லாம் சும்மா நடிப்பு. உங்களை வச்சு அரசியல் செய்ய பிழைப்பு நடத்துவாங்க தவிர உண்மை, அதாவது உளமாறன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இல்லை. உங்க பெற்றோர்கள் உங்களை எதிர்ப்பாங்க, இருந்தாலும் அந்த அந்த பாசம் அது அவங்களுக்கு தான் அது நீங்க அனுபவிச்சாதான் புரியும். உலகத்துல எந்த ஒரு பெற்றோருமே தன்னுடைய பிள்ளைகள் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கிறங்க. சரிங்களா? நன்றி.